வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று முதலமைச்சரின் மனைவி durka Stalin அவர்களை சந்தித்த ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் durka Stalin அவர்களை சென்று சந்தித்தனர் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட ramar Kovil kumbabishega விழா வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அதன்படி கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு இருபது மணி அளவில் கோவில் கருவறையில் மூலவரான குழந்தை ராமர் சிலை வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ramar Kovil kumbabishega விழாவில் பங்கேற்குமாறு நாட்டின் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ayothi ramar Kovil kumbabishega விழாவில் நாடு முழுவதும் உள்ள பக்தர்கள் கலந்து கொள்ள அழைப்புதல் வழங்கும் பணிகளை ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு க Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்ற ஆர் எஸ் எஸ் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களை நேரில் சந்தித்து அயோத்தி ஸ்ரீராம ஜென்ம பூமியில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் கும்பாபிஷேக அழைப்புதலை கொடுத்து அழைப்பு விடுத்தனர். மேலும் ராமருக்கு பூஜை செய்த அச்சதையையும் durka Stalin அவர்களுக்கு வழங்கினர். அதனை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட durka Stalin அவர்கள் விரைவில் சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வருவதாக கூறியதாக கூறப்படுகிறது. அதாவது முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க Stalin அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டிருப்பவர். ஆனால் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்கள் பல கோவில்களுக்கும் சென்று வருகிறார். இதனால் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை பல்வேறு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருவது வழக்கம். எனினும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஒருபோதும் தனது மனைவியின் நம்பிக்கையில் தலையிடுவதில்லை. அதன்படி தனது மனைவியாரின் கடவுள் பக்தி குறித்தும் அவரது விருப்பங்களில் தலையிடுவதில்லை என்றும் பலமுறை முதலமைச்சர் மு க Stalin அவர்களே தெரிவித்துள்ளார். அதாவது எனது மனைவி durka Stalin அவர்கள் கோவிலுக்கு செல்வது அவருடைய விருப்பம் என்றும் அதனை நான் தடுக்கவில்லை, தடுக்கவும் தேவையில்லை என்றும், நாங்கள் ஆரிய ஆதிக்கத்துக்கு தான் எதிரே தவிர ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்றும், கோவிலும் பக்தியும் அவரவர் விருப்பம், அவரவர் உரிமை சார்ந்தது என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் durka Stalin அவர்களை சந்தித்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு அழைப்பு விடுக்க வந்த ஆர் எஸ் எஸ் மற்றும் வி பி ஹெச் நிர்வாகிகளை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அனுமதித்திருக்கிறார். அத்துடன் வீடு தேடி வந்த அவர்களுக்கு உரிய மரியாதையும் உபசரிப்பும் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த அழைப்புதலையும் அவர்கள் கொண்டு வந்த ராமருக்கு பூஜை செய்த அச்சதையும் durka Stalin அவர்கள் இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார். இதற்கிடையே விரைவில் அயோத்தி ராமர் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்வேன் என்று durka Stalin அவர்கள் கூறியதாக கூறப்படும் நிலையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேக விழாவில் durka Stalin அவர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று தெரிகிறது. இருப்பினும் விரைவில் மற்றொரு நாள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு சென்று durka Stalin அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு durka Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.